தமிழ் தேசிய உணர்வு உள்ள தம்பிகளை எவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்தாரோ அதை
தம்பிகளை மட்டும் இல்ல, ஈழத்தமிழர்கள் போராளிகள் வரைக்கும் ஏமாந்துருக்கிறாங்க.
போராளிகள் வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. புலம்பெயர் தமிழர்கள் இன்னும் பாவம், லட்ச லட்சமா ஏமாத்திருக்காங்க. சீமா மேல கோவம் வருது. இன்னொன்னு, இதயமுள்ள மனிதர்கள், ஈரமுள்ளவர்கள் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப உணர்ச்சிப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்லா காசு பார்த்துருக்கான் seeman.
போர் நடந்துட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, கடுமையான வெடிச்சத்தம், காதுகள் கிளியிற அளவுக்கு வெடிச்சத்தம், துப்பாக்கி சூடு அப்படி நடந்துகிட்டு இருக்குது.
கிளியும்
சண்டைன்னா சண்டை, அப்படி எல்லா பக்கமும் ஓ ஓன்னு ஓலங்கள், மனித ஓலங்கள்.
சண்டை. அந்த ஆடியோ பாத் அந்த ஆடியோ பாத்தீங்கன்னா,
அந்த ஆடியோவை பாத்தீங்கன்னா நாம பேசும்போது நாய் குலைக்கிற சத்தம் வருது, காக்கா கத்துற சத்தம் வருது, ஆட்டோ ஹார்ன் அடிக்கிற சத்தம் வருது, எல்லாமே வருது.
ஆமா இங்க இந்த பால்கனில நின்று எடுத்தா ஆமா
ஓப்பன், அவ்வளவுதான். நாங்களும் எவ்வளவோ ஃபில்டர் போட்டு பாக்குறோம், நாய் குலைக்கிறத தூக்க முடியல, காக்கா கத்துறத தூக்க முடியல. அப்படின்னா வெடிகுண்டு சத்தத்துக்கு இடையே அவ்வளவு கிளியரா பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒண்ணு, ஆவிகளை நம்புற அளவுக்கு நம்ம ஒண்ணும் முட்டாள இல்ல.
முட்டாள் இல்ல,
அப்ப அவரு பேசல.
சீமானும் முட்டாள் இல்ல.
ஆமா, அப்ப யார் பேசுனது?
அந்த வீடியோல ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, இவ்வளவு ஆதாரத்தோட பேசுறியே கேஸ் போட வேண்டியதுஎன்ன அப்படின்னு.
ஆஹ்
அதுக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு, சீமா மேல நூத்தி நாற்பத்தாறு வழக்கு இருக்கு, கேஸ் போடணும்னா டெய்லி ஒரு கேஸ் போடணும், அவ அவ்வளவு பெரிய ஒரு பிராத்தல் கேஸ் மாறினார்.
சைமன் சீமானாக மாறிய இந்த அவதாரம் என்பது என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா, இல் கொழுந்து விட்டு எரிந்த அந்த உணர்வை எல்லாத்தையும் ஏற்கனவே சொன்ன துண்டு துண்டாக சிதறி கிடந்த நெருப்பை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெரும் நெருப்பாக மாத்துவாருன்னு பார்த்தா,
மடமாற்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
எங்க ஊர்ல ஒரு வார்த்தை சொல்லுவோம், என்ன சொல்லுவா தெரியுமா?
ம்
கெட்டிக்காரன் புழுகு எட்டு எட்டு நாளைக்குன்னு.
ம்
ஆனா பதினஞ்சு வருஷம் ஒருத்தன் புள்ளிட்டு இருந்திருக்கான், சரியா? அந்த பதினஞ்சு வருஷம் புழுக ரெண்டு ஆடியா முடிச்சு விட்டுருச்சு, மொத்தமா முடிஞ்சிருச்சு.
மொத்தமா
அதர்மம் சேனல்ல மனோஜ், அவர் தோழர் மனோஜ்கிட்ட முதல்ல ஒரு ஆடியோ வந்துச்சு, அதை நம்ம போன தடவை பேசிட்டோம். இன்னும் இன்னைக்கு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதை கேட்டா
அதே அதே பிரபாகரனுடைய மெய்காப்பாளர் கதிர் அண்ணா அவர்கள் ரெண்டு வீடியோ போட்டுக்கிறாரு.
மை பாதுகாப்பால்
ரெண்டாவது வீடியோல மொத்தமா முடிச்சு விட்டார். பார்ட் டூ பார்ட் டூல
மொத் அதாவது எதை வச்சு இவ்வளோ நாள் ஆடிட்டு இருந்தாரோ seeman, எதை வச்சு இவ்வளோ நாள் நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு இருந்தாரோ, நம்மளும் இல்லை, அந்த தம்பிகள், அன்பு தம்பிகள், தமிழ் தேசிய உணர்வு உள்ள தம்பிகளை எவ்வளோ நாள் ஏமாத்திட்டு இருந்தாரோ அதை
தம்பிகளை மட்டும் இல்ல, ஈழத்தமிழர்கள் போராளிகள் வரைக்கும் ஏமாந்துருக்கிறாங்க.
போராளிகள் வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. புலம்பெயர் தமிழர்கள் இன்னும் பாவம், லட்ச லட்சமா ஏமாத்திருக்காங்க.
கோடி கோடியா கோடி கோடியா கொடுத்து ஏமாந்துருக்கிறாங்க.
ஏன்னா அத்தனையும் இன்னைக்கு ஒரு ஆடியோ முடிச்சு விட்டுருச்சு. அந்த அந்த ஆடியோல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப எப்படி சொல்றது, ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, சீமா மேல கோவம் வருது. இன்னொன்னு, அங்க நடந்த அந்த போரை வந்து கண்ணிலே பார்த்த மாதிரி இருக்குது, கண்ணுல அப்படியே கண்ணீர் தேம்புது.
அது கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப நிறைய பேர் ஐயோ இப்படி நடந்திருக்க இப்படி நடந்திருக்கான்னு. ஆக இதயமுள்ள மனிதர்கள், ஈரமுள்ளவர்கள் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த உணர்ச்சி வசப்படுதலை வச்சு நல்லா காசு பார்த்துருக்கான் seeman. நம்ம கோவப்படவா உணர்ச்சி வசப்பட பார்த்தா ஃபர்ஸ்ட் அவனை கோவப்பட்டு செருப்பால நாலு அடி அடிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லுது. என்ன சொல்லுவீங்க?
இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம் போர் உச்சக்கட்டத்துல இருக்குது. எல்லா பக்கமும் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. நாங்களாம் போராட்ட களத்தில் நிற்கிறோம். ஆளுக்கு ஒரு பக்கம், நான் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் இளைஞர்கள், உணர்வு உள்ளவர்கள் போராட்ட களத்துல இருக்கிறாங்க, போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல நமக்கு ஒரு ஆதங்கம், திடீர்னு போர் முடிவுக்கு வந்துருச்சு, பிரபாகரன் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு வீடியோவை காட்டுறாங்க. எல்லாரும் கண்ணீர் விட்டு கதறோம், அழுறோம், என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தமிழ்நாடு முழுக்கவே இருந்தது. உலக தமிழர்கள்ட்டையும் இருந்திருக்கும், எல்லார்கிட்டையும் இருந்திருக்கும்.
எல்லாத்துலயும் இருந்துச்சு. மனி தமிழர்கள்னு இல்லை, மணி இதயமுள்ள எல்லாருக்குமே அந்த இது இருந்துச்சு.
இப்போ என் ஆமா ஆமா இப்ப அந்த நேரத்துல வந்து என்ன செய்யறது என்ன செய்யறது அப்படி ஏதோ ஒண்ணு செய்யணுமே ஏதோ ஒண்ணு செய்யணுமே, எல்லா கட்சியும் நம்மளை ஏமாத்திட்டாங்க, திமுக துரோகம் பண்ணிருச்சு, காங்கிரஸ் காங்கிரஸ் இறக்கப்படுகிறார்.
அப்பதான் தலைவன் இறங்குறான் இறங்குறான்ல இறக்குறான்.
அப்போ என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அன்னைக்கு குளத்தூர் மணி வந்து சொன்னதை நான் சொல்லியிருந்தேன், வேற எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து தமிழ் தேசிய உணர்வு தமிழ்நாட்டில் வந்து வளர்ந்திருக்கிறது.
ம் ம்
தனிநாடு கேட்டு போராடுற அளவுக்கு உணர்வு எழுச்சி வந்திருக்குது.
வெளிச்சம் வருது.
ஏன்னா இந்திய அரசு மேல அவங்களுக்கு அவ்வளவு கோபமும் வெறுப்பும் இருந்திருக்குது.
அவ்வளவு கோவம்.
இவ்வளவு போராடியும் இந்திய அரசு வந்து அதை தடுத்து நிறுத்தலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்த நேரத்துல அப்போ என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இந்த உணர்வு வந்து ஒரு விடுதலை போராட்டமா மாறிடக்கூடாது, மீண்டும் ஒரு எழுச்சியாக மாறிவிடக்கூடாது.
ம்
அப்ப இந்த எதிர்ப்பை வந்து நிறுவனப்படுத்துவது நிறுவனப்படுத்துவது நிறுவனப்படுத்தி அதை காலி செய்யறது.
ஆ மழுங்கடிக்கணும்.
முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, கார்பரேட் நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உலகம் முழுக்க காலனிய நாடுகள், மூன்றாம் உலக நாடுகளுக்கு வந்து ஆக்கிரமிக்க போவாங்க. அங்க சுரங்கம் தோன்றேன், வைரம் எடுக்கிறேன், பெட்ரோல் எடுக்கிறேன்னு என்ன பண்ணுவானுங்கன்னா, சுற்றுச்சூழலை மொத்தமா நாசம் பண்ணிடுவாங்க. அங்க இருக்கிற பழங்குடி மக்களை விரட்டி விட்டுருவாங்க. அப்போ மக்களுடைய போராட்டம் வந்து விடுதலை போராட்டமா மாறும்.
போராட்டம் வரும்ல, அப்போ ஒரு குரூப் வந்துடும்.
அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, என்ஜிஓன்னு ஒரு கேட்டகரி உண்டு. அது வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனம்னு பேரு.
தொண்டு நிறுவனங்கள்,
ஆக்சுவலா உலகத்துல இவ்வளவு கேவலமா மொழிபெயர்ப்புங்கிறது நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்றத தன்னார்வ தொண்டு நிறுவனம்னு மொழிபெயர்த்துக்கிறது வேற எவனுமே செஞ்சிருக்க மாட்டான்.
நான் கவர்மெண்ட்
அப்படி ஒரு தன்னார்வ தொண்டு செய்யறதுக்குன்னு வருவாங்க.
தொண்டு நிறுவனங்கள் என்ன செய்யும் அப்படின்னா,
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போராட்டத்தை கையில எடுத்துக்குவாங்க.
நான் போராடுறேன்
நான் போரா நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு கையில எடுத்துக்கிட்டு மெல்ல மெல்ல அந்த போராட்ட உணர்வை அப்படியே மெல்ல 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 உணர்வை வந்து மழுங்கடிச்சு மழுங்கடிச்சு அப்புறம் வேற வழி இல்லை, எதுக்கு தான் ஆகணும்.
கொண்டு போய் கலைச்சு விட்டுறது
அரசு என்பது ரொம்ப வலிமையானது, ஏகாதிபத்தியம் ரொம்ப பலம் உள்ளது, பணக்காரனை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி அதை காலி பண்ணி நிரந்தரமா அவங்க ஆதிக்கம் செய்யறதுக்கு உதவுவாங்க.
அப்படி. அப் அப்ப இந்த ஆடியோல அதை தான் வந்து சுருக்கமா
ஓப்பனா சொல்றாரு, எப்படி வந்து லட்சியத்தை துடைத்தளிப்பது, ஈழ உணர்வு, விடுதலை உணர்வு, லட்சிய உணர்வை துடைத்தளிப்பது என்பதற்கு சீமானை ரா பயன்படுத்தி கொண்டது, இந்திய உளவு நிறுவனம் பயன்படுத்தி கொண்டது அப்படின்றத சொல்றார்.
அதுக்கு வந்து நீங்க கேட்கலாம், இந்த ஆடியோ மேல என்ன நம்பிக்கை இருக்கு, இது யாரு அப்படின்னு நம்பிக்கைன்னு கேட்கலாம். எனக்கு என்ன எனக்கு என்ன கேள்வினா, பதினஞ்சு வருஷமா சீமான நம்பணும், இதை நம்ப கூடாதா?
களத்துல நின்ன போராளி சொல்றார்.
களத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு புட்டு புட்டு வைக்கிறாரு, டேட் வைஸ் சொல்றாரு. அவர் தப்பாவே இருந்தா கூட இது வந்து என்ன சொல்றது, இதை விடலாம் யாரும் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை தான் தோணுது.
இல்ல, அதுல ரெண்டு விஷயம் மையமா சொல்றார். அவர் சொல்றதுல ஆதாரம் இருக்குதா இல்லையான்னு அவருடைய வீடியோவை கேட்கும்போது, ஆடியோவை கேட்கும்போது தெரியுது. அவர் ரெண்டு விஷயம் மையமா சொல்றார். ஒன்று, சூசை என்ன சொன்னாரு, சீமான்ட்ட சொல்லுங்கோ, போராட்டத்தை முன்னெடுக்க சொல்லுங்கோன்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு கதையை வந்து இப்போ வரைக்கும் ஆமாங்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு இல்லையா?
ஆ கோ போடாங்கோ.
அந்த ஆடியோவே பொய்ன்றாங்க. ஏன்னா கடைசி நேரத்துல மே பதினேழு அன்னைக்கு வந்து பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி தான் வந்து ஆமா அவர் வந்து ஆடியோ பேசி அனுப்புனதாக சொல்றாங்க.
ஏ ஆமா, அன்னைக்கு பதினாறாம் தேதி நைட்டு இல்ல பதினேழாம் தேதி காலையில அவர் இறந்திருக்காரு சூசை.
ஆக்சுவலா அந்த ஆடியோவே முழு ஆடியோ கிடையாதுன்றாங்க. அதுல வந்து வைகோவை முன்னெடுக்க சொல்லுங்கோ, பழனிமாறன் முன்னெடுக்க சொல்லுங்கோ, சீமானையும் முன்னெடுக்க சொல்லுங்கோன்னு சொல்லியிருக்கா அப்படி.
ஆ எல்லா பேரையும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் முடிய போறோம் நீங்க போ சொல்லுங்க அப்படின்னு கோ போட்டிருக்காரு.
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் வைகோவையும் தூக்கிட்டு பழனிமாறன் தூக்கிட்டு சீமான சொல்லியிருக்காங்க. ஏன் சீமான சேர்த்து சொன்னாங்க அப்படின்னா, சீமானோட ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார் அப்படி, அதனால அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே,
நான் பேசியிருந்தேன்னா சதீஷையும் முன்னெடுக்க சொல்லுங்க, நீங்களும் முன்னெடுங்கன்னு சொல்லியிருந்திருப்பாங்க.
மதனை எடுத்து சொல்லு, மதனை முன்ன அப்படி ஒரு நிர்கதியான சூழ்நிலை, அதான் உண்மை.
நெருக்கடி அது. ஆனா அது பேசுறது சூசை இல்ல, சூசையுடைய சகோதரர் அவர் ஒரு கராட்டே மாஸ்டர்னு சொல்றாங்க, அவர் தான் வந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ தம்பி
இன்னொன்னு மான் கராத்தே போட்டுக்கா அப்படி.
அந்த கராத்தே மாஸ்டர் வச்சு இவன் மான் கராத்தே போட்டிருக்காப்ல.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆஹ் சூசை ஏன் பேசலன்னு உறுதியா சொல்றேன் அப்படின்னா, ஒரு கதிர் இருக்கிறார் இல்லையா, இவர் தனியா ஒரு டீம், இது ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஒரு பட்டாளியன் சொல்லுவாங்களா அல்லது வந்து ஒரு கம்பெனி.
ம் ஆமா, அவர் ஒரு கம்பெனி அவங்களுக்குள்ள இருக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
ஆமா ஆமா, அவங்க ஒரு தனி டீம், அதுக்கு ஒரு தலைமை, அவங்க வேலை செய்வாங்க.
இவருக்கு கொண்டடிப்பட்டு இவர் அங்க கொண்டு வராங்க, அப்படிதானே?
அங்க வந்து சூசை வந்து அதுக்கு மூன்று நாளுக்கு முன்னாடியே தொடையில வந்து ஒரு பெரிய காயம் ஏற்பட்டு ரத்தம் எல்லாம் பீச்சு அடிச்சு அவர் வந்து மயக்க நிலைக்கு போயிட்டாரு.
காயம்பட்டு அங்க ஒண்ணு
அவரை பராமரிக்கிற பொறுப்பை எங்ககிட்ட கொடுத்துருந்தாங்க, நாங்க தான் அங்க வச்சு பராமரிச்சோம். அவர் பேசும் நிலையெல்லாம் இல்லை, அவர் பதினாறாம் தேதி விடிய காலையிலே இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்றார்.
பேசுங்க இல்ல. நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னு இது.
சோ
இன்னொரு காரணம் என்ன சொல்றது அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, நம்ம தியேட்டர்ல போறோம், தெரியாம போயிருப்போம், வீட்டுக்கு தெரியாம, இல்ல பாருக்கு போயிருப்பாங்க நம்ம ஆட்கள், பேசினா
அதான் அதான் அதாவது நம்ம ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, கடுமையான வெடிச்சத்தம், காதுகள் கிளியிற அளவுக்கு வெடிச்சத்தம், துப்பாக்கி சூடு அப்படி நடந்துகிட்டு இருக்குது.
கிளியும்
சண்டைன்னா சண்டை, அப்படி எல்லா பக்கமும் ஓ ஓன்னு ஓலங்கள், மனித ஓலங்கள்.
சண்டை. அந்த ஆடியோ பார்த்து அந்த ஆடியோ பாத்தீங்கன்னா
அந்த ஆடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியரா, அது வந்து ஒரு ஒரு ரெக்கார்டிங் ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர்ல வச்சு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புன மாதிரி அவ்வளோ அவ்வளோ கிளியரா இருக்கு.
ரூம்ல உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிக்க, ஸ்டூடியோல உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிக்க ரஸ்கல்.
அவர் என்ன சொல்றாரு, என்னதான் சேட்டலைட் போன்ல பேசினாலும் இந்த ஆடியோவெல்லாம் ஃபில்டர் பண்றதுக்கு டெக்னாலஜி கிடையாது.
ஆஹ் இவ்வளவு கிளியரா இருக்க முடியாது, கிடையாது.
சுத்தி இருக்கிற இப்ப நாம பேசும்போது நாய் குலைக்கிற சத்தம் வருது, காக்கா கத்துற சத்தம் வருது, ஆட்டோ ஹார்ன் அடிக்கிற சத்தம் வருது, எல்லாமே வருது.
ஆமா, இங்க இந்த பால்கனில நின்னு எடுத்தா ஆமா.
ஓப்பன், அவ்வளவுதான். நாங்களும் எவ்வளவோ ஃபில்டர் போட்டு பாக்குறோம், நாய் குலைக்கிறத தூக்க முடியல, காக்கா கத்துறத தூக்க முடியல. அப்படின்னா இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு
இதுல நாம் தமிழர் தம்பி வந்து ஒருத்தர் போறாரு, டேய் ரெண்டுமே ஒரே மாதிரி தான்டா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் அப்படிதான்டா அப்படின்னு சொல்றான். அதை பத்தி பரவாயில்ல, ஓகே.
அப்படின்னா அன்னைக்கு இருக்கிற அந்த வெடி வெடிகுண்டு சத்தத்துக்கு இடையே அவ்வளவு கிளியரா பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒண்ணு, அவர் வந்து ஆவியா வந்து பேசியிருக்கணும். ஆவிகளை நம்புற அளவுக்கு நம்ம ஒண்ணும் முட்டாளா இல்ல.
முட்டாள் இல்ல,
அப்ப அவரு பேசல.
சீமானும் முட்டாள் இல்ல,
ஆமா, அப்ப யார் பேசுனது? அவர் சீ சீமானுடைய சூசை அவருடைய சகோதரர் பேசியிருக்கிறார். ஒரு கராட்டே மாஸ்டர், அவர் தான் பேசியிருக்கிறார்.
அவர் தான் போட்டோ எல்லாம் எடுத்துப்பார் போல.
ஆமா, சரி. இப்போ இந்த போட்டோ இருக்குது இல்லையா, இந்த போட்டோ ஆமா, அந்த போட்டோவை போட்டு போட்டு தான் வந்து சீமானை முன்னெடுக்க சொல்லுங்கோ சொல்லுங்கோ, காப்பில் வாங்கிட்டு வாங்கோ, காப்பி வாங்கிட்டு வாங்கோ,
ஆமா, மெயின் மெயின் விஸ் கார்டு வைல்ட் கார்டு இவ்வளோண்ணா. ம் சீமானங்க இவ இல்ல இவர் இவர் ஒரே ஒரு ஒரே ஒரு போராளி வருகிறார், வழிவிடுங்கோ, ஒரே ஒரு ஒரே ஒரு போராளி வருகிறார் அந்த போட்டோ வச்சு.
ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு ஐயர் வருகிறார் வழி விடுங்கோ அப்படின்ற மாதிரி சீமானும் பிரபாகரனும் இருப்பது போல ஒரு போட்டோ. அந்த போட்டோ அது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இருந்த உடல் அமைப்பு, முக அமைப்பு.
ஆறு ஓகே
அதன் பிறகு அவரோட உடல் அமைப்பு மாறிவிட்டது.
மாறிவிட்டது.
அவர் இறந்த போது இருந்தார் இல்லையா, நம்ம நம்பலல்ல, நம்ம ஏற்கனவே பழைய போட்டோ தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ ஆமா பார்த்துருக்கோம்.
அந்த இறுதி காலகட்டங்கள்ல அவருடைய உடல் அமைப்பு எப்படி இருந்தது, ரொம்ப நெருக்கடியில இருந்தார், மன ப்ரெஷர்ல இருந்தார்.
ம் ம்
ஏன்னா போர் உக்கிரமா போய்கிட்டு இருக்குது, சுகர் வந்துருச்சு, அவர் ப்ரெஷர் வந்துருச்சு, உடல் உடலும் ரொம்ப பெருத்துருச்சு, ஓரளவு முகம்லாம் பெருத்துருச்சு.
ம் ம்
அப்போ அந்த போட்டோவும் இந்த போட்டோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் எடுத்திருக்க முடியும்.
கம்பேர் பண்றப்ப இது ஆறு வரைக்கும் எடுத்திருக்க முடியும்.
அப்போ அந்த நேரத்துல ஈழத்துக்கு சீமான் வரல.
வரல. அப்போ அப்ப அவர் கம்யூனிஸ்ட் கொடி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி கலெக்டர் ஆபீஸ்க்கு போயிருப்பாரு நினைக்கிறேன்.
சோ அவர் எந்த கொடியும் பிடிக்கல அவரு, அவர் எந்த கொடியும் பிடிக்கல. அவர் வாழ்த்துக்கள்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். யாருக்கு யாருக்கு யாரு கூட ஒரு சிங்கள பெண்ணோட, ஆமா ஏதோ ஒரு பெண்ணோட ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
யாரு கூட? சிங்கள பெண் பூஜாவா? ஓகே ஓகே ஓகே
மாதவனை வச்சு ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால வாழ்த்துக்களுக்கு இக்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்துல இருந்தார்.
வராதா?
அந்த நேரத்துல எல்லாம் அவருக்கு அதுக்கு தொடர்பு இல்லை.
ம்
ஆக ஒரு விஷயம் தெரியுது, இவர் பிரபாகரனை சந்திக்கவில்லை.
ம் தேவை இல்லை. சந்தித்தது போல இங்க ஒரு
சந்தித்தது போல ஒரு தோட்டத்தை உருவாக்குவதற்காக ஒரு மார்பிங் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ம்
ஏன் அப்படி உறுதியா சொல்றாங்கன்னா, அந்த போட்டோ சூசையோடு இருந்த போட்டோ தான் அது. அதுல வந்து அஹ் சூசையை தூக்கிட்டு அதுல பிரபாகரன் கை கட்டிட்டு, இவரு நம்ம அண்ணன் சீமான் சைமன் ஜெபஸ்டின் வந்து கையை கட்டிட்டு இருக்கிறது போல.
தலைவன்
சைமன் ஜெபஸ்டின் தான் சீமானாங்க, சீமான் சைமன் நாடாரா?
நாடார், சைமன் நாடார். எப்படி நீ குடி பேரை சொல்லாம வரலாம்?
சரி, ஏதோ என்னவோ அவர் வந்து கையை கட்டிட்டு நிக்கிறது போல.
பா தூக்கி வீசி விட்டுருவோம் பாத்துக்கோங்க.
ஏன் கையை கட்டி விட்டாங்கன்னு தெரியல. கை சும்மா இருந்தா ஏதாவது சேட்டை பண்ணணும்னு அதை ஏதோ தூக்கிட்டு போயிருவான்னு நினைச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல, கையை கட்டி வச்சு எடுத்துருக்காங்க.
சரி
ரா முன்னாடி ஒரு மரியாதையா நிக்கணும் இல்லையா போட்டோ எடுக்கும்போது, முதலாளியாச்சு எஜமான்.
எடுத்ததுடா முதலாளியாச்சே, கை கட்டி ஆட்டோமேட்டிக்கா கை கட்டிருப்பாப்ல.
அதனால தேசிய பாதுகாப்பு சட்டத்தோட உள்ள தூக்கி போட்டிருந்தாருங்க.
ஆமா
ஜென்மத்துக்கும் வெளியே வர முடியாதுன்னு நினைச்சிட்டாரு என்னவோ தெரியல, துரோகியா மாறிட்டா அப்படி.
இல்ல
சோ என்ன நடந்திருக்குது, இவருடைய போட்டோவை மார்பிங் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. இந்த போட்டோ யார்கிட்ட இருந்தது அப்படின்னா, அதுவும் கராட்டே மாஸ்டர் சூசைட்டு தான், சூசையோட சகோதரர் அவர்கிட்ட தான் இருந்திருக்குது.
கரத்த மாஸ்டர் தான்.
அவரை தேடி பார்த்தா அவரை காணவில்லை. அவர் தப்பிச்சு போயிருக்கிறார், தப்பிச்சு போயிருக்கிறார், அவர் இறந்து விட்டார் என்பது மட்டும்தான் தகவல் கிடைச்சிருக்குது.
அப்ப என்னதோ நடந்திருக்குது. ம்
ஆக அவரை கொன்னுட்டாங்க, ரகசியம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரை இல்லாமல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம் அந்த அந்த வீடியோல ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, இவ்வளவு ஆதாரத்தோட பேசுறியே கேஸ் போட வேண்டியதுஎன்ன அப்படின்னு.
ஆக நமக்கு தெளிவா தெரியுது. ஆஹ்
அதுக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து ரிப்ளை கொடுத்திருக்காரு, சீமா மேல நூத்தி நாற்பத்தாறு வழக்கு இருக்கு, கேஸ் போடணும்னா டெய்லி ஒரு கேஸ் போடணும், அவ அவ்வளவு பெரிய ஒரு பிராத்தல் கேஸ்.
ஆக ஆக இது ஆக திட்டமிட்டு கீழ அரசியல் உணர்வை நீர்த்து போக செய்ய ராவால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு துரோகி தான் seeman அப்படின்னு ரொம்ப ஆதார முன்னாள் போராளி ஆதாரத்தோடு சொல்றார்.
நான் சொல்லல, இங்க யாரோ கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, ராவால் ஏற்பாடு செய் அப்படின்னு முன்னாள் போராளி
இதன் விளைவாக சீமானுடைய அவதாரத்துக்கு பிறகு, seeman அவதாரம் எடுத்து வந்த பிறகு இந்த அவதாரம் சைமன் சீமானாக மாறிய இந்த அவதாரம் என்பது என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா, கொழுந்து விட்டு எரிந்த அந்த உணர்வை எல்லாத்தையும் ஏற்கனவே சொன்ன துண்டு துண்டாக சிதறி கிடந்த நெருப்பை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெரும் நெருப்பாக மாத்துவாருன்னு பார்த்தா மொத்தமா கொண்டு வந்து தண்ணி ஊற்றி அணைச்சிட்டா.
ம் அவதாரம் சைமன் சீமானாக மாறினவர் மடம் மாற்றி ஒரு டப்பாவுக்கு போட்டு விட்டாப்ல
அப்படி எல்லா உணர்வையும் ஸ்டாண்டப் காமெடி பண்ணி பண்ணியே எல்லாரையும் சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு அவங்கள எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஈழ உணர்வு அரசியல் உணர்வு எல்லாத்தையும் மழுங்கடிச்சு ஆக்சுவலா விடுதலை உணர்வை தேர்தலில் பங்கெடுக்கிறதன் மூலமாக திமுக ஒழிச்சு கட்டணும், காங்கிரஸ் ஒழிச்சு கட்டணும், அப்ப ஓட்டு போட்டா போதும், ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடு, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடு.
பண்ணி ம் ஆக்சுவலி ரா ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா அதுக்கப்புறம் இவருக்கு புரிஞ்சிருச்சு, இதை வச்சு செம்ம பிசினஸ் இருக்குடா.
இது நல்ல தொழிலும் கூட.
ஆமா
யாரோ ஒருத்தர் ஹெல்ப் கேட்ட அப்படி போனேன், செஞ்சு கொடுத்தேன், கமிஷனும் கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லைஃப் கிடைச்சிருச்சு.
சரி சொல்லிட்டேன், அந்த மாதிரிதான் போகுது. இதுல என்ன
அவர் நிரந்தரமா அந்த தொழிலாவே செய்ய ஆரம்பிச்சிட்டார். இதன் விளைவாக ஈழத்தில் உள்ள மக்களும் seeman பேச்சை கேட்டு கேட்டு விசில் அடிச்சுக்கிட்டு அவங்களும் அரசியல் உணர்வை கைவிட்டு விட்டார்கள்.
விட்டார்கள்.
தமிழ்நாட்டிலையும் விடுதலை உணர்வோ அல்லது அரசியல் உணர்வோ முற்போக்கு சிந்தனையோ எல்லாமே முடக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது.
அதுல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, அவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப நீங்க எல்லாருமே நம்ம பாக்குறோம், எல்லாருமே விரக்தி அடைஞ்சு சோர்வு அடைஞ்சு சோர்வு அடைஞ்சு வெளியே போறதை பாக்குறோம். ஏற்கனவே சொன்னேன், ஒரு என்ஜிஓ பாணி அரசியலுங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா, எதிர்ப்புணர்வை நிறுவனமயப்படுத்தி அவர்களை உணர்வை மெல்ல மெல்ல மறு மழுங்கடித்து நீர்த்து போக செய்து அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது.
மலங்கட்டிட்டு
இந்த யதார்த்தத்தை மனதார ஏற்றுக்கொள்வது, வேற வழி இல்லை, என்ன பண்றது, இதான் நிலைமை.
சொல்ல
இப்படி ஏற்றுக்கொள்ள வைக்கிற வேலையை seeman வெற்றிகரமாக செய்து விட்டார். இது ஒரு ப்ராஜெக்ட்.
இன்னும் ஏத்துக்க வைக்கல, இன்னும் இருக்கு ஈழம் அப்படிலாம் ஏத்துக்க வச்சா அப்புறம் எவன் பைசா போடுவா?
ஆஹ் இல்ல இல்ல அது இருக்கும், ஏமாறும். அதை தானே சொல்றாரு, எங்கட மக்களும் ஏமாந்திருக்கிறார்கள், எங்களுடைய அறிவுஜீவிகளும் ஏமாந்திருக்கிறார்கள். இந்த ஆள் பேச்சை கேட்டு இவன் முன்னாடியே போயிட்டாங்க, திரும்பி பார்த்தா எல்லாமே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
எங்களுடைய அமைப்பு கட்டமைப்பு எல்லாத்துக்குள்ளேயும் அவங்க ஊடுருவி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் சீர்குலைச்சிருக்கிறாங்க. சர்வ நாசம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள யானை நுழைஞ்சது மாதிரி அது திங்கிறது என்னமோ நாலு கரும்பு தான்,
குலநாசம். ஆமா இல்லையா, யானை தான் நினைஞ்சதா?
நாலு கரும்பு தான். ஆமாங்க, நான் நான் ஆமை நுழைஞ்சுதான் ஏன் ஏன முக்கியமான இது முக்கியமான கேள்விதான், இந்த சந்தேகம் இருக்குது.
ஆமா நினைஞ்சதான் பெரிய பிரச்சனை.
இருந்தாலும் கரும்பு தோட்டத்துக்குள்ள ஆமை போகாது, யானை நுழைஞ்ச மாதிரி.
ஆனா இவன் கதையில போகும்.
ஆமா, அது மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஆமை நுழைஞ்ச வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆமை நுழைஞ்ச அரசியல் உருப்படாம போயிருச்சு, ஈழ அரசியலும் உருப்படாம போயிருச்சு, தமிழ்நாட்டு அரசியல் ஆக மோசமாக சீரழிக்கப்பட்டுருச்சு.
அந்த வீடு அந்த ஆடியோல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல இருந்து எங்களுக்கு ஏகப்பட்ட ஆதரவு, குளத்தூர் மணி, கருணாநிதி பேரை சொல்றாரு, பை நேம் சொல்லி
பேரை சொல்றாரு, அதுல சீமான துரோகின்னு சொல்லிட்டு மணியரசனை கூட சேர்த்துக்கலான்றார், மணியரசனை சேர்த்துக்கலாங்கிறார். இன்னும் பலரை சொல்றார், மாரியப்பன் சொல்றாரு, சிலர் நமக்கே தெரியல, சிலர்லாம் அவங்கெல்லாம் எங்களுக்காக வேலை செஞ்சாங்க, எங்களுக்காக உழைச்சாங்க, அர்ப்பணிச்சாங்க, தியாகம் செய்தாங்க, உடலை கொடுத்தார்கள், நேரத்தை கொடுத்தார்கள், இன்ப துன்பங்களை வந்து விட்டு கொடுத்தாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு மண்ணில் வந்து இப்படி ஒரு துரோகியை வந்து மக்கள் நம்பி ஏமாந்து போயிட்டாங்களே அப்படிங்கிற ஆதங்கத்துல குமுறி குமுறி பேசியிருக்கிறார்.
மக்கள் அந்த நேரத்துல அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு இருந்தோம்,
அப்படித்தானே இருந்தோம். நம்மளும் திமுக மேல கோபத்துல இருந்தோம், காங்கிரஸ் மேல கோபத்துல இருந்தோம், இதுல அழிச்சிடணும் ஒழிச்சிடணும்னு இருந்தோம்.
கோவத்துல இருந்தோம், எல்லாத்தையும்
இப்ப நிலைமையை பார்த்தா ஆடா
நம்மளே நம்மளை காப்பாத்திக்க முடியாம பெரும்போல நம்மளை வந்து ஈழத்துக்குள்ள புதைச்சிருவாங்க போல.
இங்க ஜனநாயகத்தை காப்பாத்துறதே பெரிய போராட்டமா இருக்குது.
ஈழத்துக்கும் நம்ம ஈழத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. முப்பத்தாறு கிலோமீட்டர் முப்பத்தாறு அதுல வந்து நம்மளை நம்மளை போட்டு புதைச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க போல.
கடலத்துக்கு
அந்த கண்டிஷன் இருக்கு.
கொஞ்சம் ஏமாந்திருந்தா கொஞ்சம் ஏமாந்திருந்தா ஈழ அரசியலை காலி பண்றது ஒரு பக்கம், தமிழ்நாட்டு அரசியலை தாள் காலி பண்ணிருப்பான்.
முதல்ல நம்மளை காப்பாத்துவோம், காலி பண்ணிருப்பாப்ல. ஸோ எப்படியோ இந்த மாதிரி
இல்ல அதுல நீங்க ராவுடைய வேலை இருக்கு இல்லையா, அவர்கள் நீங்க தேசப்பற்று அதெல்லாம் ஓரம் வச்சுக்கிட்டு ஒரு உளவு நிறுவனம் என்ன செய்யும்? நீங்க ஆஹ் குமரன் பத்மநாபன் ஒருத்தர் இருந்தா அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
அவர் தான் வந்து புலிகள் இயக்கத்துக்கு ஆயுதங்களை வெளிநாடுகள்ல இருந்து வாங்கி சப்ளை பண்ணுவார்.
கொண்டு வந்து கொடுக்குறாரு.
அவர் எப்படி பண்ணுவார்?
வெப்பன் சப்ளை
ஆமா, வெப்பன் சப்ளையர் அவர் தான். சும்மா சாதாரண இல்ல, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, நீ பீரங்கில இருந்து ஏகே ஃபார்ட்டி செவன்ல இருந்து என்ன என்ன seventy four A K seventy four seventy four வரைக்கும் ஓகே, அதெல்லாம் வாங்கி வாங்கி கப்பல் அனுப்புவார்.
எல்லாம் A K seventy four அவருக்கு நிறைய இருக்குது அதுல
கடைசி நேரத்துல அவரையும் ரா கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துடுச்சு அதன்னு சொல்றாங்க.
அப்படின்னு.
அது சொல்றது யாரு அப்படின்னா முருகர் குணசிங்கம்னு ஒருத்தர் பெரிய புத்தகமே எழுதியிருக்கிறார். ஆஸ்திரேலிய புலிகள் இயக்க பொறுப்பாளர், நீண்ட அனு அனுபவம் உள்ளவர்.
ஓகே, அனுபவத்தில் அவர்
அவர் வந்து பெரியவரும் கூட, நிறைய நிறைய விவரங்களை சேகரித்து எழுதியிருக்கிறார்.
ம்
அந்த கடைசி நேரத்துல என்ன நடந்துச்சு, ஏன் தோற்று போனோம்னு அவர் ஆய்வு செஞ்சு எழுதியிருக்கிறார்.
வரியுது.
அதுல சொல்றார், குமரன் பத்மநாபனை ரா டேக் ஓவர் பண்ணிருச்சு. அதன் பிறகு இவங்க பணம் அனுப்புவாங்க, அந்த பணத்துக்கு பதிலாக ஒரிஜினல் ஆயுதம் வராது, கப்பலும் போலி கப்பல், ஆயுதமும் போலி ஆயுதம்.
ஓ,
ஆக்சுவலா உள்ள வெறும் தகரானங்கரன்னு வச்சு, ஆமா, அதையும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க எதிரிகளுக்கு.
ஏமாற்றப்பட்டனர்
அவங்க வந்து குண்டு வீசி அந்த கப்பலை வீழ்த்திடுவாங்க.
அவங்க. அதை அடிச்சுட்டு அவங்க வேற ஒரு போட்டோ எடுத்து போட்டுக்கிடுவாங்க.
அப்ப என்ன நடந்துரும் அப்படின்னா, நாங்க கப்பல் அனுப்பிட்டோம், ஆயுதம் தாங்கிய கப்பல் வந்தது, சிங்கள ராணுவம் கைப்பற்றி அழிச்சு விட்டது.
கைப்பற்றிச்சு அடிச்சிச்சு. ஓகே, போயிட்டு இடையில பணமும் பணத்தையும் அடிச்சாச்சு.
ஆயுதம் வந்துச்சுன்னா அவன் தூக்கிட்டு போக வேண்டியதுதானே, பணத்தையும் அடிச்சாச்சு. அவங்களுடைய பணத்தை நிர்மூலம் பண்றது, கிடைக்க வேண்டிய ஆயுதமும் கிடைக்காம பண்றது அப்படின்னு மூலமாக அவர் துரோகம் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
கரெக்ட் போகணும்.
அவர் நாடு கடந்த தமிழ்ல அதுல ஒரு அமைப்புல ஒரு ஒரு பொறுப்புல இருக்கிறார்.
ஆனா ஒண்ணு, இந்த சீமானு இந்த துரோகத்தை பத்தி பேச மாட்டாரு, ராஜபக்ச பத்தி பேச மாட்டாப்ல. ஆனா துரோகி துரோகி இங்கே ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பாரு.
ஆஹ் அப்ப மக்களுக்காக, இங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்போடு தியாகத்தோடு உழைத்த வேலை செய்த முன்னோடிகள் எல்லாத்தையும் இந்த ஆள் கொச்சப்படுத்தும் போது நாமெல்லாம் கேட்காம அதெல்லாம் அமைதி காத்தது அதை விட பெரிய துரோகம்.
ம்
இப்ப சீமான் ஒரு துரோகிங்கிறது பெரிய விஷயம் இல்ல. சீமான் பேச்சை கேட்ட நாம யாரு? எவ்வளவு பெரிய முட்டாள், எவ்வளவு பெரிய இது, எவ்வளவு பெரிய
இல்ல நம்ம குறைந்து நம்மளால போ நாம ஒன்னும் இங்க இருந்து ஈழத்துக்கு படையெடுத்து போய் நெய்தல் படை கட்டி போய் நம்ம எதுவும் பண்ண போறது இல்ல. ஆனா ஒரு தார்மீகமான மக்கள் கொல்லப்படும் பொழுது நமக்கான குரலை வந்து நம்ம வந்து சரியாக ஒழித்திருந்தால் ஒருவேளை இந்த ஈழ படுகொலைகளுக்காக ஏதாவது நீதி கிடைச்சிருக்கும். ஆனா அதுவும் இல்லாம வெற்று அரசியலா இங்கிட்டு ஒரு சின்ன சர்க்கிள்லயே தமிழ்நாட்டு உள்ளுக்கே ஒருத்தரை ஒருத்தரை குத்தம் சொல்லி ஒருத்தர் ஒருத்தரை அடிச்சு துரோகி அது இதுன்னு தேவையில்லாம பட்டம் கொடுத்து நாமளும் போய் கூப்பில உட்கார்ந்ததான் மிச்சம்.
இல்ல. அவங்களே சொல்றது போல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு தலைவர்களை எங்கள் தலைவர் விமர்சிக்கவே மாட்டாரு, ஏன்னா எல்லாருடைய ஆதரவோட தான் தமிழ்நாட்டு மக்களுடைய, ஆமா ஆமா தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவோட இங்குள்ள இயக்கங்கள், கட்சிகள், இங்க திமுக அதிமுக ரெண்டுமே சப்போர்ட் பண்ணாங்க.
ஆதரவோட அந்த இயக்கம் வளர்ந்ததே சொல்ல போனா அப்படிதானே சார்.
திராவிடர் கழக தோழர்கள் உழைச்சாங்க.
இடம் கொடுத்தார்கள், பயிற்சி பயிற்சி அளிக்க இடம் கொடுத்தார்கள்.
அப்புறம் ஆமா பயிற்சிகளுக்கு இடம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க.
கேஸ் வந்தப்போ பிரச்சனை பண்ணப்போ அதை இவங்கிட்டாங்க.
ஆமா, நீங்க இப்ப பொடா சட்டம் தடா சட்டத்துல கைது செய்யப்பட்டவர்கள் யார் அப்படின்னா புலிகளுக்கு ஆதரவாக போராடியவர்கள் தான்.
இங்க இருந்துதான்
சுபவீரபாண்டியனும் தியாகுவும் அவங்கெல்லாம் கம்முன்னு இருக்கிறாங்க.
ம் இதாகும். ஆனா இந்த சில்லற
அந்த சில்லற ஓ ஏதோ ஒரு வகையில அவன் வந்து ராட்டை போய் சிக்கிருக்கிறான், பெருசா ஏதோ லாக் ஆகிருக்கிறான், அதை வச்சு முடிச்சுட்டாங்க.
ம் ஏன் லாக்கர் கூட பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்ங்கிறது கம்முல போட்டிருக்கான். நம்ம பத்து நிமிஷம் பத்து நிமிஷங்கெல்லாம் விஜயலட்சுமி கூட தாங்க, நீங்க நம்பாதீங்கன்னு போட்டு.
காளியம்மா என்ன சொன்னாங்க, அண்ணன் பத்து நிமிஷம் தான் சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. சில அவரே சொன்னார், சிலர் எட்டு நிமிஷம் சொல்றாங்க, தங்கச்சி ரெண்டு நிமிஷம் சேர்த்து பத்து நிமிஷம் சொல்லிருச்சு அப்படின்னு. ஸோ இதுல டைமே கிடையாது. நீங்க எவ்வளவு நீங்க எவ்வளவு வேணா சேர்த்துக்கலாம்.
இது மட்டும் விஜயலட்சுமிக்கு தெரிஞ்சதுன்னா காரி துப்போம்.
அது ஏன்னா அது வந்து டைமே கிடையாது, டைம்லெஸ்.
காது டைம்லெஸ் அது.
அது அவர் சந்திக்கவே இல்லை.
அதனால இஷ்டத்துக்கு எழுதிக்கலாம்.
சந்தித்ததாக சந்தித்தாக இது வரைக்கும் ஒரு ஆதாரமும் இல்லை. இந்த போட்டோ வச்சு ஏமாத்தி இருந்தாங்க, அந்த போட்டோவும் பொய்ன்னு ஆயிடுச்சு.
ம்
சூசை பேசுனதும் பொய்ன்னு ஆயிடுச்சு.
பொய்யன் ஆயிப்போச்சு.
இந்த ஃப்ராடை அம்பலப்படுத்தி தனிமைப்படுத்த வேண்டியதுதான் நாம் செய்ய வேண்டிய வேலை.
ஓகே, நன்றி.